காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மலரஞ்சலியை செலுத்தியிருக்கிறோம். அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் அவருடைய அன்பு சகோதரரான மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு காலத்தில் எம்ஜிஆர் திரைப்படங்களில் இருக்கும் பொழுது அவரை போன்றே கதாநாயகனாக பிள்ளையோ பிள்ளை, பூக்காரி இப்படி பல படங்களில் கதாநாயகனாக நடித்தவர். அதற்கு பிறகு திரைப்படத்திலிருந்து விலகி யாருக்கும் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கையை அவர் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் எழுபத்தி ஏழு அகவையை தாண்டிய பிறகு இன்று மரணத்தை தழுவியிருக்கிறார். அவருக்கு மீண்டும் ஒரு முறை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகிறோம். Thank you.